ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள், எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில பகுதிகளை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறவனாகவும் அவன் இருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை அப்படி செய்வாராக. கர்த்தர் உங்க வாழ்க்கையை அப்படி இன்னைக்கு ஆசீர்வதிப்பாராக. வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதான ஒரு ஆசீர்வாதத்தின் மேன்மையை ஆண்டவர் நீங்கள் காணும்படி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு ஆண்டவர் சொன்னார். காரணம் என்ன? நாம் பட வேண்டிய வருத்தங்களை, நம்முடைய வருத்தத்தினுடைய சகல அந்த விஷங்களை, வருத்தத்தினுடைய சகல ஆமென் ஸ்தோத்திரம் அந்த பலனை ஆண்டவர் ஏற்கனவே அனுபவித்து விட்டார். அந்த வருத்தத்தினால் வருகிறதான ஆமென் ஸ்தோத்திரம் வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாத்தையும் கர்த்தர் அனுபவிச்சதுனால ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்கிட்ட வாங்கப்பா, எனக்கு தெரியும் உங்க வருத்தத்தினுடைய அந்த அளவு, உங்க வருத்தத்தினுடைய அந்த வேதனை மிகுதி எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த இடத்துல ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொல்லும்போது வருத்தம் இன்றி தப்பாமல் நீ கனி கொடுக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்வேன்னு ஆண்டவர் சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. பல விதமான வருத்தத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால், மார்த்தாளை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம், பற்பல வேலைகளை செய்வதில் அவள் மிகவும் வருத்தப்பட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தாள். அவளுடைய வருத்தமெல்லாம் நான் தனியா வேலை செய்யறேனே, இந்த மரியாள் என் கூட வந்து ஹெல்ப் பண்ணலையே. ஆண்டவர் சொன்னார், தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை இவ தெரிந்தெடுத்திருக்கிறாள், நீ வீணா வருத்தப்பட்டு என்னமா செய்ய போற? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயுல வாசிக்கிறோம், கவலைப்படுகிறதுனால சரீரத்துல ஒரு அளவு ஒரு முழத்தை யாரும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஆண்டவர் சொல்ற வார்த்தைகள் அதுதான். நீ எவ்வளவு ஆமென் வேதனையோடு வருத்தத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ கடத்தி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு நான் அதில் ஒரு அற்புதத்தை செய்கிறேன். இனி இன்றையிலிருந்து இந்த இந்த வார்த்தையை கேட்டதிலிருந்து ஆமென் கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்தில் இப்பொழுது தொனிக்கிறதிலிருந்து நீங்க கொடுக்கிற கனியை தப்பாம நீங்க கொடுப்பீங்க. ஆனா இவ்வளவு நாள் வருத்தப்பட்டு அதை கொடுத்தீங்க. இனி வருத்தம் இல்லாம கொடுக்கும்படிக்கு ஒரு அனுக்கிரகத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ரொம்ப முயற்சி எடுத்து, ரொம்ப பிரயாசப்பட்டு, ரொம்ப வேதனைப்பட்டு, நான் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறேன், நான் ஒருத்தர் தான் உழைக்கிறேன், நான் ஒருத்தர் தான் ஓடுறேன், என்னுடைய காரியம்தான் என் குடும்பத்துல எவ்வளவு செஞ்சுட்டு இருக்கிறேன், ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு, அதுல எனக்கு ஒரு கொஞ்சம் நன்மை இருந்தாலும் என்னுடைய வருத்தத்தின் பலன் அது ரொம்ப மிகுதியா இருக்குது. ஒருவேளை யோசிப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரை ஒரு மனிதன் நம்புவானானால் நம்புகிற மனிதனுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் வருத்தம் இன்றி தப்பாமல் அவன் ஆசீர்வாதத்தை ப்ரொடியூஸ் பண்ணுகிற ஒரு கிருபையை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். ஏன் உங்களுக்கும் செய்ய முடியாது? கர்த்தர் உங்களுக்கும் செய்வார், உங்களையும் பலப்படுத்துவார். உங்கள் வருத்தத்தை எல்லாம் மாற்றி உங்கள் கைகளை திடப்படுத்தி உங்கள் கால்களை பலப்படுத்தி நீங்கள் இதுவரை அமேன் ப்ரொடியூஸ் பண்ணினதான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கனிகளை பார்க்கிலும் இன்னும் அதிகமாய் நீங்கள் செலுத்த ஆவியானவர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். அப்படியே செய்வார். கண்களை மூடுங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து எல்லா வருத்தத்தையும் மாற்றி தப்பாமல் கனி கொடுக்கிற ஒரு கிருபையை, மேன்மையை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் பலப்படுத்தும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.